கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் ஒருபோதும் மாறிடார். வேதத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் தேவன் தம் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் நன்மையாகவே செய்து முடிக்கிற தேவனாயிருந்தார். வேதத்தில் யாரெல்லாம் தேவனை நம்பி தேவன் அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று கூப்பிட்டார்களோ அவர்களுக்காக தேவனே எல்லாவற்றையும் செய்தார். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்து மகிழ்கிறவர். நீங்கள் வேதத்தில் எஸ்தர் புத்தகத்தில் பார்த்தீர்களானால் அதில் அகாஸ்வேரு ராஜா எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் அது உனக்கு கொடுக்கப்படும் என்றான். ஆம் பிரியமானவர்களே, அகாஸ்வேரு ராஜா ஒரு சாதாரண மனிதன்தான். அவன் ஒரு ராஜாதான், இருந்தாலும் மனிதன்தானே. அவனே தன்னிடத்தில் மன்றாடுகிற எஸ்தருக்கு உன் வேண்டுதல் என்ன? ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் கொடுக்கிறேன் என்று சொல்லும்போது இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம் பிள்ளைகளுக்கு தேவன் நன்மை செய்யாதிருப்பாரா? நமக்காக தேவன் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எதையும் அரைக்குறையாக செய்பவர் அல்ல. அவர் கிருபை மிகுந்தவர். அவர் எல்லாவற்றையும் நன்மையாக பூரணமாக செய்து முடிப்பவர். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு தேவனை விசுவாசத்தோடு கூப்பிட்டு கொண்டே இருப்பதுதான். அவர் கேளாதவர் போல் இருக்க மாட்டார். கண்டிப்பாக கேட்பார். எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிப்பார். நாம் நம் நம்பிக்கையை நம் மீதோ மற்ற மனிதர்கள் மீதோ வைக்க வேண்டாம். எங்கள் பாட்டி உயிரோடு இருந்த நாட்களில் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்வார்கள். என்னவென்றால், நான் அவர்களிடம் போய், பாட்டி, அவர்கள் என்னை இப்படி சண்டை போடுகிறார்கள், இப்படி கேவலமாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள், நீ எல்லாவற்றையும் கடவுளிடம் ஒப்பு கொடுத்து விட்டு நீ பேசாமல் இரு, அப்பொழுது தேவன் உனக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர்களை தேவன் கேட்பார். நீ அவர்களோடு வாதாட ஆரம்பித்து விட்டால் தேவன் உன்னை விட்டு விடுவார். நீதான் பேசுகிறாயே, நீயே பார்த்துக்கொள் என்று விட்டு விடுவார். அதனால் தேவன் கேட்பார் என்று நீ பேசாமல் இருந்தால் அவர் கேட்பார், நீ கேட்டால் அவர் பேசாமல் ஆகிவிடுவார் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு நாமும் அமைதியாக இருப்போமே. அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதையே பழகி கொண்டால் நமக்கு பைபிள் படிப்பது, ஜெபம் பண்ணுவது, இதை தவிர வேறு வேலையே இராது. ஏனென்றால் நம் நம்பிக்கை முழுவதும் தேவன் மீது வைக்கும்போது தேவனும் அதை பார்த்து மகிழ்கிறார். சாதாரண மனிதர்களே தம்மை யாராவது நம்பியிருந்தார்களானால் சில சமயங்களில் அவர்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் மனசாட்சி அவர்களை குத்தும். அப்படியானால் நம் தேவாதி தேவன் நம்மேல் அளவில்லாத அன்பாயிருக்கிறவர். நாம் அவரை கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று அவரையே நம்பியிருக்கும்போது நம்மை ஏமாந்து போக விடுவாரா? அதனால்தான் தாவீது எல்லாவற்றையும் தேவனிடம் ஒப்பு கொடுத்துவிட்டு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நம்பிக்கையோடு எல்லா காரியங்களிலும் கர்த்தரையே நம்பியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கூட கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தேவனையே நம்பியிருக்கும்போது அவருடைய உள்ளம் மகிழும். நமக்காக பெரிய காரியங்களை தேவன் செய்வார். ஆமேன். அல்லேலூயா.